இப்போ வேற ஒன்றும் இல்லை, நான் நல்லது தர்மம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் ரோட்டில் என்ன செய்கிறோம், ஐயா பசிக்குதேன்னு கேட்குறோம். அந்த உணர்வின் தன்மை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அவன் எத்தனை வேதனைப்பட்டானோ, ஆனால் அவன் இறக்கமனவரை போகும்போது ஐயாங்கிற போது இறக்கத்தோன்னு கொடுக்க உடனே இந்த உணர்வு நம்ம உடலுக்குள் எப்படி பதிவாகுது. ஆனால் பதிவான பின் தர்மம் செய்த வேண்டிய நிலைகள் பின்னாடி என்ன அவசப்படுறாங்க, நோயாய்ப்படுறாங்க. நான் இத்தனை தர்மத்தை செய்தேன், எனக்கு இப்படிலாம் நோயாகுதே. ஆனால் அந்த இறக்கமனம் அவங்களுடைய நிலைகள் ஆகின்றது. ஆனால் இறக்கப்படணும், நீ எப்படி செய்யணும், நீ இறக்கப்பட்டு நீ செய். ஆனால் அந்த இறக்கம் எந்த நிமிஷம் இருக்கணும், அது எத்தனை நிமிஷம் இருக்கணும், அதற்கு நீ அந்த இறக்கத்தை நீ மாற்றி அந்த இறக்கத்தால் நீ அறிந்து கொண்டாலும் இதை மாற்றி உன்னுடைய உயர்ந்த எண்ணங்கள் கொண்டு அவங்களுக்கு தர்மம் எப்படி செய்யணும். ஆக இது காக்கிறதுக்கு நீ என்ன வைத்து கொண்டிருக்கின்றாய். இன்னைக்கு நல்லவங்க பெரும்பகுதியான நிலைகள் நோயாய்ப்பட்டு கவசப்பட்டு அவசப்பட்டு இருக்கிறார்கள். அது எந்தெந்த வழிகளில் அவசப்படுறாங்க அதிலிருந்து நீ காப்பது எது? ஆக நீ இவ்வளவு பெரிய சக்தி கொண்டு நீ இறக்கமான நிலைகள் கொண்டு தர்மம் செய்கிறேன் என்று வரப்பட போகும்போது அவனுக்கு நல்ல உணர்வும் நல்ல நிலைகளும் கொடுக்கவில்லை என்றால் அது காக்கும் நிலையில் இருந்தால் எந்த நிலை அடையும் என்று இதை உணர்த்தினார். அப்போதுதான் இந்த உணர்வுகளை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நாம் இறக்க உணர்வை நமக்கு மற்றவர்கள் தர்மம் செய்யப்பட போகும்போது அவங்கள் இரக்கமான உணர்வு இங்கே வருகின்றது. ஆனால் நமக்குள் அந்த இரக்கமான உணர்வு அவர்களுக்கு துன்பத்தை நமக்குள் நுழைவிடாதபடி செய்ய வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்கிறது அப்படிங்கிறது தான். அப்போ தான் இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை நீ ஒவ்வொரு நொடியிலையும் நாம் கொடுத்த அந்த உணர்வை ஈஸ்வரா என்று அவனை வேண்டி, ஏனென்றால் அவன் துன்பப்படுகின்றான், அதே சமயம் தனக்குள் எடுத்துக்கொண்ட ஈஸ்வரா என்று எண்ணி இந்த இயக்க ஓட்டத்தை அதிகமாக கூட்டி இந்த உண்மை உணர்த்தி அந்த மகரிஷின் சக்தி நான் பெற வேண்டும் என்று வானை நோக்கி எண்ணு அப்படிங்கிறார். அப்போ அந்த வானை நோக்கி எண்ணி அந்த உணர்வின் சக்தியை உன் உடலுக்குள் நீ எப்படி செலுத்த வேண்டும் என்று இந்த நிலையை சொல்லி அந்த மகரிஷின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெற வேண்டும். ஏனென்றால் இப்போ நான் ஒருவருக்கு நான் தர்மம் செய்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் மரணம் அடைய போகும்போது என்ன செய்கிறாங்க, அவங்க பிள்ளையெல்லாம் யாரும் ஒருத்தரும் காப்பாற்றுறதில்லை. ஆனால் நான் காப்பாற்றிருக்கிறேன். அவர் மரணம் போகும்போது என்ன அந்த மனுஷன் மாராசம் நல்லது செய்தார், என் பிள்ளை இப்படி தொல்லை கொடுத்தார் என்று எண்ணிட்டு அவங்க மேலே வெறுப்பும் என் மேலே பாசம் கொள்ளும் போது அந்த உயிராத்மா உடலை விட்டு வந்த பின் அது நேராக என் நினைவுடன் வருகின்றது. என்கிட்ட யாராவது வந்து இந்த மாதிரி இங்கே உன் நண்பன் இந்த மாதிரி போயிட்டாருன்னு சொன்னால், ஐயோ பாமா எனக்கு உதவி செய்தேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் லேசாக வந்துடும், நான் எங்கேயும் போகலப்போ வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு இப்படி வந்துடுது. ஆக இந்த நிலை வரப்போகும்போது நீ தர்மத்தை செய்தாய், அதே உணவின் ஏக்கம் உன்னை அறியாத உன் பேரில் பாசத்தை செலுத்தினான். ஆக நாம் செய்தும் இந்த மாதிரி ஆய்விட்டது என்று ஏக்கம் வரும்போது இந்த ஆத்மா இங்கே வந்துடுது. அப்போ அந்த ஆத்மா இங்கே வரப்போகும்போது இங்கே வந்த பின் அவன் எந்த துயரைப்பட்டானோ அது இங்கே வந்து விடுகின்றது. ஆனால் மனித இயல்பு நம்ம தர்மத்தை ஒன்றை மட்டும்தான் செய்ய சொல்லியிருக்காங்களே தவிர நம்மளை காக்கிறதுக்கு என்ன சொன்னாங்க?
அதற்குத்தான் இந்த விநாயகரை எப்படி வைத்தார்கள், விநாயகரை வைத்ததுடைய நிலைகள் அது ஏன் என்று கேள்விக்குறி போட்டு அதுக்கப்புறம் இந்த தர்மத்தினுடைய எல்லைகளை அங்கு தெளிவாக எடுத்து உணர்த்துறார். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டியது? அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும். இப்போ நாம் ஒரு நகையை செய்து விட்டு அது செம்பும் வெள்ளியும் வைத்து அதை இணைத்து ஒரு நகையை செய்கிறோம். அடுத்த நகையை செய்யும்போது எப்படி அதை திரவத்தை ஊற்றி நீக்கிவிட்டு தங்கத்தை சுத்தப்படுத்தி நாம் வேலை செய்கின்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு இடத்தில் நாம் இரக்கமான உணர்வுகள் பட்டாலும் அவர் உடலிருந்து நிலைகள் இழுத்து தான் நாம் சுவாசிக்க நேர்கின்றது. இந்த உணர்வின் சக்தி என் உடலுக்குள் பட்டுதான் அது இயங்கி அவருடைய செயலுக்கு நான் செல்லுகின்றேன். ஆனால் அவர் உடலில் விளைவித்த உணர்வின் சத்து எனக்குள் வடிக்கப்பட்டு எனக்குள் நோயாக எப்படி வருகின்றது அது உடனே காற்றாரு. அது ஒவ்வொருத்தருடைய அந்த தர்மம் செய்யப்படும் போதும் ஒவ்வொரு உணர்வினுடைய நிலைகள் எப்படி வருகின்றது, அந்த உணர்வு உனக்குள் எப்படி பாதிக்கின்றது, இதை நீ எப்படி மாற்ற வேண்டும். ஏனென்றால் மனிதன் இங்கே இருக்கிற அனைவருமே நல்லதை தான் நாம் எண்ணுகின்றோம், நல்லதை காக்கும் திறன் அற்று நாம் இருக்கின்றோம். ஆக நாம் நல்லதை காக்கும் திறன் மனிதனுக்குள் அந்த சக்தி நமக்குள் உண்டு, அது நாம் தட்டி எழுப்ப வேண்டும். அதற்குத்தான் இப்போ தியானமும் குருநாதர் கொடுத்த அந்த அருள் வழியும் அந்த அருள் உணர்வும் உங்களுக்குள் கொடுப்பது. இது உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறனை கொண்டுதான் அந்த ஞானியின் அருள் சக்தி உங்களுக்குள் தட்டி எழுப்பி உங்கள் அறியாது வந்த தீமையை நீக்க உங்கள் எண்ணம் தான் முடியுமே தவிர சாமியார் காப்பாற்றுவார், ஜோசியம் காப்பாற்றும், ஜாதகம் காப்பாற்றும், மந்திரம் காப்பாற்றும், யாகம் காப்பாற்றும், யாரும் காப்பாற்ற மாட்டார். ஆக நான் கடனுக்காக வேண்டி செய்தேன் என்ற நிலைதான் வருமே தவிர உங்களுக்குள் ஈசனாக வீற்றிருக்கின்ற உணர்வின் தன்மையும் உங்களுக்குள் மறைந்திருக்கும் நல்ல உணர்வின் சக்தி நாம் தட்டி எழுப்ப வேண்டும். அப்படித்தான் என் குருநாதர் என்ன செய்தார், இப்படி தட்டி எழுப்பி இந்த நல்ல உணர்வின் உணர்ச்சியை தூண்டச் செய்து நான் நமக்கு முன்னாடி பழந்திருக்கக்கூடிய மெய்யொளி தனக்குள் எடுத்து இதை சுட்டு பசிக்க அதில் விளைந்த வாக்கின் தன்மை கொண்டு அது சொல்லால் நீ செய்ய வேண்டும். அந்த சொல்லின் தன்மை பிறர் பழத்தில் நீ நல்லதாக வேண்டும் என்று எண்ணத்தை நீ சொன்னால் அங்கே நல்லதாக வேண்டும். இதற்கு பரிசாந்தரமாக நீ இன்னென்னதை எடுத்து இந்த நிலையில் நீ செய்யும் போதுதான் உன் வாக்கு நீ நல்லதாக வெறும் சாதாரண நீ சொன்னாலும் கூட அந்த சொல்லின் தன்மை அவர்கள் நன்மையாக்க வேண்டும். அப்போ அந்த தூய்மையின் தன்மை உனக்குள் இது வளர்கின்றது. அதனால்தான் இப்போ உங்ககிட்ட யாரும் நம்ம தியானத்தில் உட்கார்ந்தவங்க யாராவது வந்தாங்கன்னா ஆத்ம சுத்தி செய்துட்டு மகர்ஷினார் சக்தி நீங்கள் பெறுவீங்க, நல்லாகும்னு சொன்னால் உடனே அவங்க நல்லா அவரை பார்க்கலாம். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, மாறாச நீங்கள் சொன்னீங்க நான் நல்லா இருக்கிறேன்.